என் அன்பு குழந்தையே, என் மீது சந்தேகமின்றி முழு நம்பிக்கை வைத்து கேள். உன்னை நோக்கி வரும் அனைத்தும் என்னுடைய கைகளிலிருந்துதான் வருகின்றது. அதை எதிர்நோக்கி நீ இருக்கும் பக்கத்தை பொறுத்து வாழ்க்கை எனும் புத்தகம் அமைகின்றது. அந்த புத்தகம் கொடுக்கும் முக்கியமான காலம் நிகழ்காலமாகும். அதனை சரியாக எழுதும் எழுதுகோலாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய இறந்த காலத்தில் 1000 விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்திருக்கலாம். அது உன்னுடைய தவறில்லை. உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டிருந்ததோ அதைதான் நீ அனுபவித்திருக்கின்றாய். அதனால் முடிந்ததை நினைத்து யோசித்துக் கொண்டே இருந்தால் உன்னுடைய எதிர்காலம் எவ்வித மாற்றமும் அடையப் போவதில்லை. ஏனென்றால் அவைகள் முடிந்துவிட்ட இறந்த காலங்கள். அதேபோல் எதிர்காலத்தையும் உன்னால் எழுத முடியாது. அதனை நான் எழுதிக் கொண்டிருக்கின்றேன். நீ எதற்காகவும் பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது. அதனை நீ நிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சில மலர்களில் முட்கள் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நடைபோடு. உன்னுடைய அப்பா நான் மரமாகிய என்னுடைய பிள்ளையை மண்ணாக தாங்கிக் கொண்டிருப்பேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். உன்னுடைய மனதில் நீயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி அதனையே நினைத்து கொண்டு வருந்திக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தற்போதைய நேரம் சரியானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உனக்காக நான் இருக்கின்றேன். பின் எதற்காக இந்த வேண்டாத கவலைகள்? உன்னை நான் ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கு எதிராக எத்தனை பேர் வேண்டுமானாலும் செயல்படட்டும். எனக்காக என்னுடைய அப்பா இருக்கின்றார், என்னை அவர் கைவிட மாட்டார் என்று என் நேரத்திலும் உன்னுடைய மனதிற்கு நீ தைரியத்தை கொடு. உன் மீது அளவு கடந்த நம்பிக்கையும் அலாதி பிரியமும் வைத்திருக்கும் உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதனை எதிர்கொள்வதற்கு என்னுடைய அப்பா இருக்கின்றார் என்று நினைத்தாலே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நான் உன்னை விட்டு விலகியதும் இல்லை, விலகி போவதும் இல்லை. உன்னாலும் என்னை விட்டு விலகிச் செல்ல முடியாது. உன்னுடைய அப்பாவாக, உன்னுடைய அம்மாவாக, உன்னுடைய சொந்தமாக என்றுமே நான் உன்னுடனே உனக்கு துணையாக நிற்பேன். என்றுமே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு என் செல்லமே. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை சூழ்நிலைகளையும் நான் முறியடித்து உன்னை வெற்றி பாதையில் பயணிக்க செய்வேன். என் மீது முழு நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் செல்லமே, நீ வாழ பிறந்திருக்கிறாய். வாழ்க்கையை அனுபவித்து வாழ பிறந்திருக்கிறாய். அதற்கு தடையாக இருக்கும் பிரச்சனைகளையும் சூழல்களையும் வேறு விதமாக இருக்கும் தடைகளையும் நீக்கி அனைத்திலும் நீ சம்பூரணமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே உன்னுடைய அப்பாவின் ஆசை. உன்னுடைய அப்பாவின் விருப்பம் உன்னுடைய தலைமுறைக்கும் வர வேண்டும் என்றால் உன்னுடைய மனதில் உன்னுடைய அப்பாவாகிய என்னை நிலைநிறுத்து. நான் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று கேட்கின்றாயா? எந்த மனம் அமைதியும் சாந்தமுமாக எப்போதும் இருக்கின்றதோ, எந்த மனம் எப்போதும் அன்புடன் நெகிழ்கின்றதோ, எந்த மனம் எப்போதும் பொறுமை காக்கின்றதோ, எந்த மனம் அனைத்தையும் சகித்துக் கொள்கின்றதோ, அந்த மனதில்தான் நான் குடியிருப்பேன். சில நேரங்களில் கஷ்டங்கள் கலங்கப்படுத்தலாம், வேதனைகள் திணறடிக்கலாம், பிரச்சனைகள் மூழ்கடிப்பதை போன்று தோன்றலாம். ஆனால் ஒருபோதும் திகைத்துவிடக்கூடாது, கலங்கிவிடக்கூடாது. எல்லாவற்றையும் முன்ஜென்மத்தின் வினை என்று எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் நன்றாக இருப்பதற்காக நம்முடைய அப்பா நமக்கு தருகின்றார் என்பதை தைரியமாக எடுத்துக்கொண்டு அதை எதிர்த்து நின்று போராடு. மனநிலை மாற்றத்திற்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன். உனக்குள் ஏற்படும் மாற்றங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் யாருடைய கண்களுக்கும் புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனசாட்சியும் இறைவன் சாட்சியும் சாஸ்வதமாக இருக்கும். இப்பொழுதும் கூட உன்னுடைய மனதிலும் வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நீதான் அதை உணர்ந்து கொள்ளாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்பா, எனக்கு எதுவும் செய்யவில்லையே என்று கதறி அழுது துடித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்த காலங்கள் முடியப் போகின்றது. நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஒரு மரம் இலைகளை உதிர்த்துவிட்டது என்றால் அந்த மரம் பட்டு போய்விட்டது என்று அர்த்தமாகாது. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்று காத்திருக்க வேண்டும். அப்படித்தான் என் கண்மணியே, உன்னுடைய துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உன்னுடைய இன்ப நாட்கள் வரவிருக்கின்றன. அந்த காலங்களில் உனக்கு மேலும் மேலும் இன்பம் வந்து சேரும். அந்த இன்பங்களை அனுபவிப்பதற்கு தயாராகவும் சந்தோஷமாகவும் முகமலர்ச்சியுடனும் இரு. நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் அந்த சந்தோஷங்களை நீ ஏற்காமல் போய்விடுவாய். உன்னுடைய மனம் அதை அனுபவிக்காமல் விட்டுவிடும்.
வாழ்க்கை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் சிறிய சிறிய சந்தோஷங்களையும் அனுபவிப்பது மட்டுமே. எப்போதும் பெரிய சந்தோஷங்களை மட்டுமே அனுபவிப்பேன் என்று இருந்தால் வாழ்க்கையில் ஒன்று அல்லது இரண்டு சந்தோஷங்களில் மட்டுமே சந்தோஷமானவராக இருக்க முடியும். அப்படி இருந்தால் மற்ற காலங்களில் நீ வெறுத்து விடுவாய். அதனால் சிறு சிறு விஷயங்களிலும் சந்தோஷப்பட கற்றுக்கொள். அனைத்தையும் ரசித்துப் பார். வாழ்க்கையில் உன்னை சுற்றி அனைத்தும் ரசிக்கும் வண்ணமாகவே இருக்கும். அதனை நீ ரசனையோடு பார்த்தால் மட்டுமே அது உனக்கு தென்படும். அதனால் உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வீடு, உன்னுடைய சொந்தங்கள், உன்னை சுற்றி இருக்கும் மரங்கள், செடிகள், கொடிகள், நீ வைத்த மரங்கள் என அனைத்தையும் ரசித்துப் பார். அதன் பிறகு உனக்கே புரியும் இவ்வுலகம் எவ்வளவு அழகானது என்பது. நீ இவ்வாறு அனைத்தையும் ரசித்து சந்தோஷப்பட்டிருந்தால் உன்னுடைய கஷ்டங்கள் உனக்கு பெரிதானதாக தெரியாது. அனைத்து பிரச்சனைகளையும் ஒரு சவாலாக எடுத்துக்கொள். சவாலில் தோல்வியடைந்தால் அடுத்த சவாலில் பார்த்து கொள்ளலாம் என்று சாதாரணமாக விட்டுவிடு. அதனிலிருந்து பெற்ற அனுபவங்களை மட்டும் எப்போதும் மறந்து விடாதே. இந்த ஒரு பழக்கமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இலக்கை அடைய போதுமானது. ஒரு முயற்சியில் தோல்வியடைந்து விட்டால் மீண்டும் உடனே மற்றொரு முயற்சியை தொடங்கிவிடு. எதற்காகவும் வருத்தப்பட்டு காத்து கொண்டிருக்காதே. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன்னுடன் தான் உனக்கு நம்பிக்கையாக, உனக்கு துணையாக இருப்பேன். நீ அந்த விஷயத்தில் முற்றிலுமாக அனுபவங்களை பெறும் வரை உனக்கு நான் வெற்றியை கொடுக்க மாட்டேன். நீ ஒவ்வொரு அனுபவமாக பக்குவமடைந்த பிறகு நானே உன்னிடத்தில் வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ சந்தோஷமாகவும் வெற்றிகரமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியில் பொங்கத்தான் போகின்றது. உன்னுடைய எதிர்காலத்தில் நீ ஜொலிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்காலத்தில் உனக்கான கஷ்டங்கள் கொடுக்கப்படுகின்றன. இதனை மட்டும் நீ நன்றாக புரிந்து